இத்தனை நாள் எங்கே போயிருந்தீங்க அப்படின்னு கேட்குற கேள்வி என் காதில் விழுகுது. என்ன பண்ணுறதுங்க, நமக்கு அதிகாரபூர்வமான செய்திகள் வந்தால் தான் கொடுக்கணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்திருக்கோம் நம்ம. சரி, கே அது ஒரு சிறந்த தகவலாக இருந்தாலும் கொடுக்கலாம். தப்பான தகவல் வருது, அதை நம்ம எப்படி கொடுக்க முடியும்? உதாரணத்துக்கு சொல்கிறேன், அன்பறிவு சகோதரர்கள் தலைமையில் ஒரு படம் உலகநாயகன் நடிக்கிறார். கேரளாவிலேருந்து ஒரு செய்தி வருது, அன்பறிவு அந்த திட்டத்தை கைவிட்டு விட்டார்கள், கமல்ஹாசன் கைவிட்டு விட்டார் அப்படின்னு ஒரு தகவல் வருது. இதை எப்படி நம்ம செய்தியாக தர முடியும்? இது எப்படி ஒரு தகவலாக கூட தர முடியுமா? அட் கடைந்தெடுத்த பொய். இந்த வர இருபத்தி அஞ்சாம் தேதி இது சம்பந்தமாக உலகநாயகன் கமல்ஹாசன் அன்பறிவு சகோதரர்களை கூப்பிட்டு பேச இருக்கிறார். கூப்பிட்டு பேசி அந்த ஷூட்டிங் கரெக்டாக பக்காவாக பிளான் பண்ணிக்கோங்க, நம்ம பிப்ரவரி மாதத்துக்கு மேலே நம்ம போக வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத எடுத்து சொல்ல இருக்க. அதான் இப்போ இருபத்தஞ்சாந்தேதி அன்பறிவு சகோதரர்களுடன் கூட இருக்கிறார், பேச இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு கிடைத்திருக்கிற இப்போ செய்தி. இது இப்படி செய்திகள் இருக்கும்போது அந்த செய்தியை நம்ம எப்படி போடுறது? கமல் சார் சம்மந்தப்பட்ட செய்திங்கிறதுனால உடனே ஒரு ப பரபரப்புக்காக அப்படி நம்ம பற்ற வைக்க முடியுமா? பற்ற வைக்கிறதுக்கெல்லாம் வேறு ஆட்கள் நிறையா இருக்காங்க, வேறு மாதிரி பற்ற வச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல. இப்போ போடுறதெல்லாம் எதுவுமே உண்மையான தகவல்கள் இல்லை. இந்த சிபிஐ சம்பந்தமான செய்திகள்லாம் ஆளுக்கு ஒரு விதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க விஜய் சம்மந்தப்பட்ட செய்திகளை. அந்த கோஷ்டியில் நம்ம சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இது நாள் வரைக்கும் நம்ம பேசலை. இன்றைக்கி வந்து தமிழக மக்கள் நீதி மைய மக்கள் நீதி மையத்தினுடைய செயற்குழு இன்றைக்கி கூடிச்சு. உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து கலந்துக்கிட்டார், உற்சாகமாக கலந்துக்கிட்டார். உற்சாகமாக பல திட்டங்களை பற்றி பேசினார். அதில் நம்ம எதிர் வரும் தேர்தலை எப்படி எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி பல இதெல்லாம் சொன்னார். தீர்மானங்களும் மிக முக்கியமான தீர்மானங்கள்லாம் பூரா கவர்னரை ஆளுநரை வன்மையாக கண்டித்து போட்டிருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டுக்கு விசுவாசமாக இருங்க, தமிழக மக்களுக்கு நல்லது செய்கிற இதாக இருங்க அப்படின்னு சொல்லி அவரை குட்டியிருக்காங்க. அப்புறம் இந்தி திணிப்பு பல வகையிலும் நடந்துக்கிட்டு இருக்கு, அதை நம்ம தடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி பலவிதமான எந்த முனையிலிருந்தெல்லாம் வருது இந்திய ஆதிக்கம் அப்படிங்கிறத பேசி அதுக்கு ஒரு தடுப்பு தீர்மானம் போட்டு நிறைவேற்றி அனுப்பிச்சிருக்காங்க. அது மட்டுமல்ல, எதிர்வரும் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் கூட்டணி என்றாலும் இப்போவே நம்ம அதற்கான வேலைகளை ஆரம்பிச்சிடணும். ஆகவே போட்டியிட விருப்பம் உள்ளவர்கள் தலா ஐம்பதாயிரம் கொடுத்துடணும். ஒரு சீட்டுக்கு ஐம்பதாயிரம் விண்ணப்ப மனு விண்ணப்ப மனு கொடுத்துடணும்னு சொல்லி அதையும் அறிக்கை அறிக்கை வச்சுட்டாங்க. தீர்மானங்கள் அடுத்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதின்னு நினைக்கிறேன். இருபத்தி ஓராம் தேதி மகாத்மா காந்தியை நினைவுபடுத்தும் வகையிலும் மக்கள் நீதி மய்யம் தொடங்கப்பட்ட நாளை குறித்தும் தாயக உலக தாய்மொழிகளின் நாளை குறித்தும் அங்கே சென் மதுரையில் மிகப்பெரிய ஒரு நிகழ்வு நடக்கு. அந்த அந்த நிகழ்வில் வந்து அகில இந்தியாவில் உள்ள ஆகச்சிறந்த அறிஞர்களெல்லாம் ஒன்று கூடி பேசுகிறாங்க.
இந்த மாதிரி ஒரு முக்கியமான தீர்மானங்களெல்லாம் நிறைவேற்றி அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் கேட்குறது சரி, இது தமிழக மக்கள் நீதி மையத்துக்கு எப்படி எத்தனை சீட்டு கிடைக்கும் அப்படின்னு ஒரு தோராயமாக சொல்லுங்களேன் அப்படிங்கிறீங்க. இது இந்த தோராயமாக சொல்கிறதுல கூட வம்பு இருக்குது. அதை ஏன் நம்ம தோராயமாக சொல்லி கிடக்கக்கூடிய தொகுதியை கூட நம்ம குறைச்சிக்கிறணும்? ஏன்னா அந்த மாதிரி ஆதரவான இப்போ இப்போ ஊடகங்கள்லாம் உங்களுக்கு இவ்வளோதான் தொகுதி அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி பேசக்கூடும் அல்லவா? ஆனால் முதல் முதலாக சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற தொகுதியில் தனது வேட்பாளரை நிறுத்தவிருக்கிறது மக்கள் நீதி மய்யம். குறிப்பாக கோவையில் வானதி சீனிவாசன் எங்கே நின்றாலும் நின்று தோற்கடிப்பது, டிபாசிட் இல்லாமல் காலி செய்வது அப்படிங்கிற நிலையெல்லாம் இன்னைக்கு மக்கள் நீதி மய்ய செயற்குழு கூட்டத்தில் பேசியிருக்காங்க. தங்கவேலு தான் அநேகமாக எதிராக நிறுத்தப்படுவாருங்கிற ஒரு தகவலும் நமக்கு கிடைச்சிது. தங்கவேலு தான் இப்போ துணைத் தலைவராக இருக்கார்ல, செயலாளரும் துணைத் தலைவராகவும் இருக்கார். அவர் அவரை அங்கே, ஏன்னா அவர் அங்கே செல்வாக்கான ஆள். அவர் ஆரம் அவர் ஆரம்பத்திலிருந்தே அந்த தொகுதியில் அந்த தேர்தல் போன தேர்தலில் கமல்ஹாசன் நிற்கும் பொழுது போன தேர்தலில் என்ன சொன்னார்னா, மகேந்திரனே டாக்டர் மகேந்திரனே நம்பாதீங்க, அவர் காலவாரி விட்டு போயிடுவார் அப்படின்னு ஆரம்பத்திலிருந்தே எச்சரிக்கை பண்ணிகிட்டு இருந்தவர். அதன்படி அவர் நம்மளை கவுத்தி விட்டுட்டு அப்படியே தி உடனே திமுகவில் போய் ஐக்கியமாயிட்டார். இன்றைக்கி அங்கே போய் சேர்ந்த துரோகிக்கு என்ன ஒரு இடம் இருக்கும்? அந்த இடம் தான் அவருக்கு கிடச்சிருக்கு, வேறு முக்கியமான இடம் இல்லை. இங்கே இருக்கும் பொழுது எவ்வளவு உயரிய இடத்தை கொடுத்து கமல்ஹாசன் தன் பக்கத்தில் வச்சுருந்தாங்கிறத அவர் இப்போ தான் நினச்சி பார்த்து விதி அப்படின்னு சொல்லி க இது பண்ண வேண்டும். சரி, இப்போ நம்ம ஒரு செய்தி சொல்லிட்டேன், அடுத்த இது சொல்லிட்டேன். எத்தனை சீட்டுங்கிறத கணிசமான சீட்டு முத முதல்ல வருது. முத முதல்ல தேர்தலில் நிற்க போகுது. சட்டசபை தேர்தல் முதல்ல சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி போட்டு முதன் முதலாக நிற்க போகிறார்கள். களத்தில் இறங்குவார். குறைஞ்சது ஆறு தொகுதியிலாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட க மக்கள் நீதி மைய தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்பதை மாத்திரம் சொல்லிக்கிறேன். எத்தனை தொகுதிங்கிறத தலைவர் பின்னர் சொல்லுவார். ஆனால் அதுக்கான வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. முன்னேற்ற கழகமும் த தன்னுடைய க கூட்டணி கட்சிகளை மிகவும் மரியாதையுடன் நடத்துகிறது. எல்லா கூட்டணி கட்சிகளையும் தன்னுடன் இருக்கும் மரியாதையாக நடத்துகிறது. அது இல்லாமல் தான் அந்த பிஜேபி கெட்டழிஞ்சு போய் கிடக்கு. யாரோட கூட்டுச்சார் அதாவது இதில் வேடிக்கையை பாருங்கள். அவரே பழனிசாமி வந்து என்ன சொல்கிறாருன்னா, என் தலைமையில் தான் அதிமுக ஆட்சி அமையும் அப்படிங்கிறாரு. ஆனால் மோ மோடி என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை டபுள் டே டபுள் இன்ஜின் டபுள் இன்ஜினா ரயில் அப்படிங்கிறார் அவர். ரெட்டை மோட்டார், டபுள் இன்ஜின் மோட்டார் அப்படின்னு சொல்கிறாரு. எங்கேயாவது இந்த கூத்தை கேட்டிருக்கீங்களா? இவர் என்ன இல்லை நான் தான் சிஎம்ங்கிறாரு. இல்லை இல்லை நீ மாத்திரம் சிஎம் இல்லை, நாங்களும் சிஎம்மாக இருப்போம் அப்படின்னு சொல்லி மோடி ம மண்டையில் கூட்டிகிட்டு போயிட்டார். பாவம் அவர் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றுன்னு சொல்லிட்டு அங்கே ஒரே சோகீதமாக இருக்கான். மோடி வந்த பிறகு சோகமாக இருக்கான். இல்லை இதில் வேறு டி டிடிவி தினகரன் வேறு வந்து சேர்ந்துருக்காரு. அவர் எந்த நேரத்தில் கழுத்து நெரிப்பாருன்னு தெரியாது. ஏன்னா ஏற்கனவே இவர் வந்து பேசினவர் தான். எடப்பாடி பழனிசாமியை போய் நான் தலைவராக ஏற்றுக்கிறதுன்னு சொன்னால் அதுக்கு பதிலாக தூக்கில் தொங்கிடலாமேன்னு சொன்னவர் தான் டிடிவி தினகரன். இன்றைக்கி அவரை போய் சேர்ந்துக்கிட்டு அண்ணன் எடப்பாடி பழனிசாமிட்டான்னு சொன்னால் அதில் அரசியல் இருக்குது. எப்படி மோடி வந்து நீ ஏ நீ மாத்திரம் சீஃப் மினிஸ்டர் உன் தலைமையில் தான் ஆட்சின்னு சொல்லாத. இங்கே அவர் ஏடிஎம் ஆட்சின்னே சொல்லலை, டபுள் டக்கர் என்டிஏ ஆட்சி, தேசிய முற்போக்கு கூட்டணி ஆட்சின்னு தான் சொன்னாரே தவிர அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சின்னு ஒரு இடத்துல கூட சொல்லலை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தோழர்களே கவனமாக இருங்கய்யா, உங்களையும் கவுத்தி விட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.